சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
எம்மா சோனி, மாப்பிள்ளை வேற நீ தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீ என்னம்மா முடிவெடுக்கா? அம்மாவை மன்னிச்சுக்கம்மா, அம்மா போன் வேற அந்த நேரத்தில் அவசரத்தில் சொல்லிட்டேன். நீ இங்க இருக்குன்னா இரு, இல்லாட்டி அம்மா கூட வர்றதுனால வந்துருமா.
மைனி, என்ன சொல்றீங்க? அந்த பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்கான். நம்ம சோனியா அவ்வளவு அவ்வளவு விட்டு கொடுக்காம பேசுறான். நீங்க அவளை வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறீங்க. அப்புறம் அந்த பையன் நினைச்சா தப்பா நினைக்க மாட்டானா? சோனி முடிவு எடுக்கட்டும், நீங்க விடுங்க.
சோனிமா, நீ என்னமா நினைக்கிற? உன்னோட பதிலுக்காக தான் நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா, நான் இங்கேயே இருக்கிறேன்ப்பா. இவரு என்ன நல்லா தான் பாத்துக்கிடுறாரு.
சோனி, நீ இந்த முடிவு தான் எடுக்கணும்னு நினைச்ச, அதே மாதிரி நல்ல முடிவா தான் நீ பார்த்து எடுத்திருக்க. அந்த பையனை பார்த்தா கொஞ்சம் கோவக்காரமா தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பாசமா தான் இருக்கிறான். நீ எப்படி இருந்தாலும் நீ தான் மாத்திருவியே, அதை பத்தி எனக்கு நல்லா தெரியுமே.
மாமா, சாரி மாமா.
ஏமா, ஏன் சாரி கேக்கா?
இல்ல மாமா, நீங்க என்கேஜ்மெண்ட்டை நல்லா சந்தோஷமா கொண்டாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல இப்படி நடந்துருச்சு. உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கலாம் மாமா, அதுக்கு தான்.
இல்ல சோனி, அந்த நேரத்துல என் வாழ்க்கைய பத்திலாம் எனக்கு துளியோட கவலை இல்ல. உன் வாழ்க்கை இப்படி ஆயிட்டேன்னு தான் நான் ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆகிட்டேன். எப்படி இதுல இருந்து நம்ம சோனிய வெளியே கொண்டு வர முடியும்னு கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன். ஏதோ கடவுள் கிருபையால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்குன்னு நினைக்க முடியல. எனக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது சோனி.
<laughs> மாமா, நீங்களாம் எங்க அக்காவுக்கு மாப்பிள்ளையா வர்றது எங்க அக்கா செஞ்ச புண்ணியம் தான் மாமா. அம்மா சோனி, கல்யாணம் முடிஞ்சோடனே பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. அப்புறம் அம்மா வீட்டுக்கு எப்போ வரலான்னு ஐடியா? வரத்தே, சீக்கிரமா வரோம்.
ஏம்மா சோனி, அந்த தம்பி உன்னை நல்லா பார்த்துக்கிடுவான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா உன் மாமியாரு எம்மா என்ன பேச்சு பேசுது, கொஞ்ச நேரம் கூட எங்களால கேட்க முடியலையம்மா. நீ எப்படிம்மா அந்த அம்மா கிட்ட மல்லு கட்ட போறா? உன் வாயும் சும்மா இருக்காது, ஏத்து ஏத்து பேசுவா. அப்படிலாம் பேசிடாதம்மா, கொஞ்சம் எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போம்மா.
ஏம்மா, அவங்க பேசுறதுதாம்மா அப்படி கரால பேசுவாங்க. அதுக்கப்புறம் அப்படி நார்மல் ஆயிடுவாங்கம்மா. இந்த ரெண்டு நாள்ல அவங்கள பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கெல்லாம் பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாதும்மா. அவங்களெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேம்மா.
சரிம்மா, நம்ம கிளம்புவோமா? அப்பா வேற நான் தனியா விட்டுட்டு வந்துட்டேன். அவரு வேற அங்க கடந்து தேடிக்கிட்டே இருப்பாரு.
சரி சோனி, நாங்க கிளம்புறோம், பார்த்து இருந்துக்கோ.
என்னம்மா இவ்வளவு தூரம் வந்துட்டு யாருமே சாப்பிடவே இல்லை, அப்படியே போறீங்க. எனக்கும் அப்படியே அனுப்புறது கஷ்டமா இருக்குமா.
எம்மாடி, நாங்க சாப்பிடலன்னா வருத்தப்படாதம்மா. நீங்க நல்லா இருக்கிறத பார்த்தோன்னே எங்களுக்கு அதுவே நல்ல திருப்தி ஆயிட்டுமா. நீ ஒரு நாள் மாப்பிள்ளைய கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வா.
ஏம்மா சோனி, உன் மாமியார்ட்ட நாங்க கிளம்புறோம்னு சொல்லட்டுமா?
வேண்டாம் அவங்க ஏற்கனவே காண்டுல இருக்காங்க. அப்புறம் நம்ம ஒண்ணு பேச திருப்பி அவங்க ஒண்ணு பேச கிளம்பு முச்சில மனசு கஷ்டமா இருக்கத்தே. வேண்டாம், நான் பிறகு பேசிக்கிறேன் அவங்ககிட்ட.
சோனி, சந்தியா இங்க தானே நான் இப்ப எங்க போனாவ?
இங்கதான் நின்னா எங்கன்னு தெரியல மாமா.
எம்மா சோனி, இங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்க முச்சுல அவ அந்த மாடிப்படி வெளியே மேல போன மாதிரி பார்த்தேன், ஆனா ஒழுங்கா கவனிக்கலமா.
சரி தே, ஒருவேளை அவ மேல போயிருந்தா நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வீட்டுல யாரும் இல்லையாங்க?
யாருப்பா? இந்த வரேன். வாங்க வாங்க டாக்டர் தம்பி. என்ன தம்பி தீபாவளி அதுமா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஏமா, நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
இல்ல தம்பி, தீபாவளி அதுமா எல்லாரும் குடும்பமா சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க இங்க வந்திருக்கீங்களா அதான் கேட்டேன்.
ஏமா, இதுவும் என் வீடு மாதிரி தானே, நான் வரக்கூடாதா?
ஐயோ, நீங்க வரக்கூடாதுன்னு தப்பான அர்த்தத்துல எல்லாம் சொல்லல தம்பி. வாங்க வந்து உட்காருங்க.
அம்மா, இதுல உங்களுக்கு கொஞ்சம் வெடி ஸ்வீட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம்மா, வாங்கிக்கிடுங்க.
தம்பி, எங்களுக்கெல்லாம் இது எதுக்குப்பா? உனக்கு ஏன்ப்பா வீண் சிரமம்?
அம்மா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்து வாங்கி தந்தா நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? என்ன உங்க பையனா நினைக்க மாட்டீங்களா?
அதுக்கு இல்லப்பா, திடீர்னு வாங்கிட்டு வந்தோடனே எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. சரி, நீயும் என் பிள்ளை மாதிரி தான், கொடுப்பா.
அம்மா, பவி எங்கம்மா?
அவ அவ ரூம்ல தான்ப்பா இருப்பா. நீங்க உட்காருங்க தம்பி, நான் உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன்.
இல்லம்மா, நான் பவிக்கு ஒரு சேரீ எடுத்திருக்கேன், நான் அதை பவிக்கிட்ட கொடுக்கட்டுமா? என்னம்மா அமைதியா விட்டீங்க? நான் பவிக்கு சேரீ கொடுக்கறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையோ?
இல்லப்பா. சரி, அவ ரூம்ல தான் தம்பி இருப்பா, போய் கொடுங்க.
தேங்க்ஸ்மா.
இந்த தம்பி என்ன அர்த்தத்துல பிள்ளைக்கு சேலை வாங்கி கொடுத்தாரு? சாதாரணமா கொடுத்தா பிரச்சனை இல்லை, தப்பான எண்ணத்துல கொடுத்தா அது பிரச்சனை ஆயிருமே. அந்த கடவுளுக்கு தான் தெரியும் இவர் என்ன எண்ணத்துல சேலை வாங்கி கொடுக்காருன்னு.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையே வென்றான் இவன், அன்பானவன்.
உன் காதலில் கரைகின்றவன், உன் பார்வையில் உருகின்றவன், உன் பாதையில் நிழலாகவே வருகின்றவன்.
என் கோடையில் மழையானவன், என் வாடையில் வெயிலானவன்.
சாம் சார்? ம், இப்போ நான் சாம் சார்னே உங்களை சொல்ல மாட்டேன், சாம். ஏன்னா நீங்கள் ஃபோட்டோக்குள்ளே தான் இருக்கீங்க. நேரில் இருந்தால் மட்டும் தான் உங்களை நான் சார்னு சொல்லுவேன். எல்லாரும் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க ஹாப்பியா. என்ன கொஞ்சமாச்சும் நீங்கள் நினைச்சீங்களா? நினைச்சிருந்தா ஒரு கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணியிருப்பீங்களா சார்? முகத்தை பாருங்க, அப்படியே குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு. இந்த குழந்தை மாதிரி இருக்க முகம் தானே என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. நீங்களும் நிலாவும் தான் என் மனசு ஃபுல்லாக இருக்கீங்க. நேரில் உங்களை பார்த்தா என்னால் சொல்லவே முடியல. ஆனால் இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் தானே இருக்கீங்க. என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்ல போறேன். ஏ ஷாம், இன்னைக்கு தீபாவளி தானே, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? நம்ம போய் பவியை பார்ப்போம், அவளுக்கு ஒரு விஷ் பண்ணுவோம், அவட்ட கொஞ்ச நேரம் பேசுவோம். நீ கொஞ்சமாச்சும் உனக்கு ஆசை இருக்கா? நீ வாட்டு வீடு ஹாஸ்பிட்டல் நேரம் இருக்கா? என்ன துளி ஓட நினைக்கிறது இல்லை. நான் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நேரில் மட்டும் நீ இருந்தா சாம், இந்த தீபாவளி சந்தோஷத்துக்கும் பரிசுக்கும் உன் கன்னத்துல மாறி மாறி முத்தம் தருவேன். நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு முத்தம் தருவேன். அவ்வளவு சந்தோஷமா நான் இருக்கேன்.
இதோ உங்க முன்னாடி தான் நிக்கிறேன். போட்டோல என்னமோ மாறி மாறின்னு தரேன்னு சொன்னீங்களே, அதை இப்ப தரீங்களா?
சார், உண்மையிலே நீங்க தானா, இல்ல என் பிரம்மையா?
நான் வேணா கிள்ளி காட்டட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் நம்புறேன். நீங்க எப்போ வந்தீங்க சார்?
நீங்க எப்போ செல்ல பார்த்து அவன் இவன்னு பேச ஆரம்பிச்சீங்களோ அப்பதே நான் வந்துட்டேன்.
ஐயோ சார், எனக்கு வெக்கமா இருக்கு. சாரி சார், நீங்க வந்ததை கவனிக்காம நான் அப்படி பேசிட்டேன். Sorry sir.
ஆளை கண்டா சாரு, நான் இல்லாட்டி அவன் இவன்னு சும்மா அடிச்சு விடுறீங்களே, அதுவும் நல்லாதான் இருக்கு பவி.
Sorry sir. சரி, வந்து உட்காருங்க சார்.
உன்னோட சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு பவி. நீ எப்பவுமே இதே மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும். நான் உனக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன் பவி, நீ என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
எனக்கு கிஃப்டா சார்? நீங்க எனக்கு எது வாங்கி தந்தாலுமே ஸ்பெஷல் தான். அதை நீங்களே சொல்லுங்க சார்.
டடடைங். இதோ உங்களுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட். இதை நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
Wow, super colour sir. என் ஃபேவரட் கலரே இதுதான் சார். எப்படி சார் என் மனசுக்கு பிடிச்சதை நீங்க அப்படியே பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உனக்கு இந்த கலர், இந்த saree பிடிச்சிருக்கா?
ஐயோ சார், இது எனக்கு பிடிச்ச கலரு, ஃபேவரட் கலருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிடிச்சிருக்காவா? ஐயோ, இந்த தீபாவளியில பெசலே எனக்கு இந்த saree தான் சார்.
பவி, இது வரைக்கும் நான் என் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் புடவை வாங்கி கொடுத்துருக்கேன். எங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், அது வேற விஷயம். ஆனா வேற பொண்ணுக்கு வாங்கி தர்றதுன்றது உனக்கு தான் பவி. உனக்கு பிடிச்சிருக்கா?
<laughs> சார், நீங்க எது வாங்கி தந்தாலுமே எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன். அதுல வேற ஒரு மனைவிக்கு அடுத்தால எனக்கு வாங்கி தந்திருக்கேன்னு சொல்ல முடியல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு சார். அப்புறம் பிடிக்கலன்னு நான் சொல்லுவேனா சார்?
பவி, இந்த சாரியை கட்டிட்டு நிலாவை பார்க்க போலாமா? நீ அங்க வந்தா நிலா ரொம்ப சந்தோஷப்படுவா. நீ சாரி கட்டிட்டு வரியா? நம்ம எங்க வீட்டுக்கு போலாமா?
நிலாவை பார்க்கவா? ஐயோ சார், நான் நினைச்சேன் சார் தீபாவளியில நிலாவை பார்த்தா நல்லா இருக்கும் நீ. ஆனா நீங்களும் வந்து நிலாவை பார்க்க கூப்பிட்டு போறீங்களே, எனக்கு எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸா இருக்கு தெரியுமா?
சரி சரியை கட்டிட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
சார் நீங்க வெளியெல்லாம் போகாண்டா, நீங்க இங்கேயே இருங்க, நான் ரூம்ல போய் மாத்திட்டு வரேன்.
என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே.
மது, மது, என் மது வந்துட்டா.
எந்த
என்ன சார் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நீ என்னோட ஒய்ஃப் மது.
சார் நான் உங்க ஒய்ஃப் மது இல்ல, பவி.
இல்ல, நீ என்னோட மதுதான்.
இல்ல இல்ல சார், நான் உங்க ஒய்ஃப் மது கிடையாது சார். முக முக தோட்டத்தில் வேணா நாங்கள் உங்கள் ஒய்ஃப் மாதிரி இருப்பேன் சார். நான் பவி சார்.
மது, நீ என்னை தேடி வருவன்னு எனக்கு தெரியும் மது. அதே மாதிரி நீ என்னை தேடி வந்துட்ட மது.
சார் நான் மது இல்லை சார், பவி. கையை எடுங்க சார்.
இல்ல இல்ல, நான் கையெல்லாம் எடுக்க மாட்டேன். நீ என் மதுதான், நீ எனக்கு வேணும் மது.
சாம் சார் கையை எடுங்க சார். நீங்கள் என்ன பண்ணுறீன்னு தெரியாமல் உங்கள் லிமிட்டை மீறி போய்கிட்டு இருக்கீங்க. கையை எடுங்க
ம், கையை எடுக்க மாட்டேன் மது, மது, மது.
சார், கையை எடுங்க சார். ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க. நான் மது இல்லைன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடுங்க.
சாரி சாரி, நீ நடந்து வர மச்சுல மது நடந்து வர மாதிரி இருந்துச்சு, அதான் அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். மது இல்ல பவி, சாரி.
ஏன் சார் என்கிட்ட சார் கேட்கீங்க? எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? நான் எவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைய பார்த்துக்கிட்டு உங்கள் கூடயே இருந்திருக்கேன். ஒரு நாளும் நீங்கள் உங்கள் லிமிட்டை மீறினதே கிடையாது. இப்போ ஏதோ என்னை பார்த்தா உங்கள் ஒய்ஃப் மாதிரி தோணியிருக்கு, அதனால தானே நீங்கள் உங்கள் லிமிட்டை மீறினீங்க. நான் நான் எதுவும் தப்பாக நினைக்கல சார். நம்ம கிளம்புவோமா?
சரி, நான் கிளம்புறேன் பவி, எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு, நான் போறேன்.
ஏன் சார், ஒரு லைட்டா டச் பண்ணதுக்கே இவ்வளோ பயம் பயப்படுறீங்க? இன்னும் நமக்கு காதல் சீன் போட்டு கல்யாணம் வர போய் அதுக்கப்புறம் என்னென்னமோ இருக்கு. நீங்க இதுக்கே இவ்வளவு தூரம் பயப்படுறீங்களே, அப்போ நீங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்களோ?
இதுக்கோ சரி பண்றேனோ இல்லையோ, எனக்கு உன்னை பார்த்தாலே கூச்சமா இருக்கு. நான் கிளம்புறேன்ப்பா.
சார் சார் நில்லுங்க, நானும் வரேன். ஐயோ குழந்தை மாதிரி ஓடுறாங்க சார்.
சரி பவி, நான் கீழே பைக்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ அம்மாட்ட சொல்லிட்டு சீக்கிரம் வா.
அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி காக்குற பெரிய டாக்டர், ஆனா ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ பயப்படுறார்.
என்னம்மா பவி, சேரீலாம் கட்டிட்டு எங்க கிளம்பிட்டா?
ஏமா, சாம் சார் அவர் வீட்டுக்கு என்னை கூப்பிட்டாரு நிலாவை பார்க்கறதுக்கு. நான் போயிட்டு வரட்டுமா?
பவி, விசேஷமா அவங்க வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்கம்மா. இந்த நேரத்துல நீ போனா நல்லா இருக்குமா? அதான் நாளைக்கு குழந்தைய பார்க்க போகலான்னு கிளம்புறாளம்மா. அப்புறம் நாளைக்கு போக வேண்டியதானம்மா?
அம்மா ப்ளீஸ்மா, அவர் வீட்டுக்கு வான்னு என்னை கூப்பிட முச்சுல, நான் வரலன்னு சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. போயிட்டு வரேம்மா ப்ளீஸ்.
நம்ம பிள்ளை சிரிச்ச முகமா இருக்கா. இப்போ நம்ம போவாண்டான்னு சொன்னா அவ சிரிப்பு போயிரும். இந்த நல்ல நாள் அதுமா ஏன் அவ நம்ம சிரிப்பை நமக்கு எடுக்கிறது?
என்னம்மா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா?
சரிம்மா பவி, பார்த்து போயிட்டு சீக்கிரமா வந்துரு என்னம்மா?
என் செல்ல அம்மா, பாய்.
ஏன்டா ரகு, அவங்க முன்னுக்கு என்ன அசிங்கப்படுத்திட்டா? நான் ஒரு தாயா இருந்து ஆசைப்படுறதுல என்னடா தப்பு? என் பையன் வசதியோட வாழணும்னு தானடா நான் ஆசைப்பட்டேன். இதுல என்னடா தப்பு? அந்த பிச்சைக்கார குடும்பம் தான் என்ன அசிங்கப்படுத்திட்டியேடா. அந்த பிச்சைக்காரிக்காக என்ன தூக்கி எரிச்சிட்டியேடா. வேண்டா பாருடா, இப்போ இந்த அம்மா சொல்றது உனக்கு வேடிக்கையாவும் இருக்கும், விளையாட்டாவும் இருக்கும். ஆனா நீ அவளால எவ்வளவு கஷ்டப்பட போறான்னு பாருடா. அவளை கட்டி நீ நீ என்ன பாடுபட போறான்னு பாருடா. அதை அந்த அம்மா பார்க்க தான் போறேன். இது இப்படி புலம்ப விட்டுட்டியேடா. நான் உனக்கு எவ்வளவு பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? ஏன்டா ஏன்டா இப்படி வளையறியே நீங்களா? தாய் சொல்ல கேட்க கூடாதுன்னே அலையறீங்களா? அக்கா அக்கா ஏன் அழுதுகிட்டு இருக்கா? வா சந்தி வா, பெத்த பாவத்துக்கு என்ன இப்படி அழ வச்சுட்டானே. என்னக்கா, யார் உன்னை அழ வச்சா? என்ன நடந்துச்சு? எல்லாம் அந்த ரகு பையலாலதான். அவன் ஒரு தருதலையை கூட்டு வந்தானே வீட்டுக்கு. அவ குடும்பமே இன்னைக்கு வந்திருந்துச்சு. வந்து ஒரே கூத்தடிவல அவ கூட சேர்ந்துக்கிட்டு அவனும் அவங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி என்ன என்ன மூஞ்சில அடிச்சாலும் திட்டி விட்டுட்டான் சாந்தி. அக்கா, அவன் உன்னை திட்டுற அளவுக்கு நீ ஏதாச்சும் சொன்னியா? ஆமா, எல்லாரும் இப்படி என்னையே குறை சொல்லுங்க. அவன் எதுவுமே கேட்காத, நீ வந்து என்னதான் சொல்றா? அவன் எதுக்கு இப்படி கூட்டிட்டு வந்தான் நீ ஒரு வார்த்தை கேக்கியா? நீ எதுவும் சொன்னியா, நான் எதுவும் சொன்னியா, நீ என்னதான் வந்து திட்டுறா? அப்படி இல்லக்கா, நீ ஏன் கோவப்படுறா? அவன் தான் உன்கிட்ட வந்து தெளிவா சொன்னான்ல, ஒரு பொண்ணை நான் காதலிக்க என்ன கெட்டி வைங்க. நீ நீ அன்னைக்கே அவன் காதலிச்ச பொண்ணை பார்த்து பேசி முடிச்சு கெட்டி வச்சா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? அவன் யாரோ ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்திருப்பானா? எல்லாம் நீ பண்ண தப்பு தானே. ஆமா, எல்லாரும் என்னையே குறை சொல்லுங்க, என்னமோ நான் தான் அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கட்டி வைக்காத மாதிரி. அவன் ஒரு நல்ல பொண்ணை காதலிச்சிருந்தா நான் ஏன் கட்டி வைக்காம இருக்க போறேன்? அன்னைக்கு நான் அவன் கொடி சரியா சொன்னா அன்னைக்கு இப்படி ஒரு பிச்சைக்காரியை தான் சொன்னான். இப்ப பார்த்தா அதோட தருதலையான பிச்சைக்காரியை இழுத்துட்டு வந்திருக்கான். எல்லாம் என் நேரம்.
இந்த பாருக்கா, நான் சொல்றேன், நீ கோவப்படாத. நீ எப்பவுமே பணக்கார பொண்ணை தான் பையன்களுக்கு கட்டி வைக்கணும் கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுற. அது தப்புக்கா. உன் பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பொண்ணை பார்த்து அந்த பசங்களுக்கு கட்டி வச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்க்கா. இப்போ பாரு, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்திருக்கான். அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னே உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, கேள்விக்குறிதான். இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஆமா ஆமா, ஏன் தப்பு தான். நான் தானே அவன் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றல. சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் என் தப்பு தான். அழாதக்கா, உனக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது. அழுவிய நிறுத்து, எதுனாலும் பாத்துக்கிடலாம். அக்கா, இப்போ உன் மருமக எங்க இருப்பா? பாரு, அவளை என் மருமகன் சொல்லாதேன்னு சொல்றேன்ல. சரி சரி, கோவப்படாதக்கா. இப்போ அந்த பொண்ணு எங்க இருப்பா? அவளா அவ குடும்பமே ஹால்ல இருந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்துட்டேன், அங்க ஹால்ல தான் நிப்பாவ. ஹால்லையா? அக்கா, நான் அங்க இருந்தா வர யாரையும் காணுமாக்கா? ஹால்ல இல்லையா? அப்பம் போயிருக்குங்க. அவளும் கூடயே போயிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இருந்தா மாடியில இருப்பா. நீ போய் பாரு சாந்தி. சரிக்கா, நான் போய் நம்ம மோனையும் அந்த பொண்ணையும் பார்த்துட்டு வரேன்.
ஏண்டி கையெடுடி, நான் இன்னொருத்தி வீட்டுக்காரன்னு தெரிஞ்சும் எனக்கு நீ தான் வேணும்னு கேட்கிய, உனக்கு கொஞ்சம் மட்டும் வெக்கம் இல்லையா?
நான் ஏன்டா வைக்கப்படணும்? நான் என்ன வேற யாரையுமாச்சும் வேணும்னு கேட்கேன்? என்ன காதலிச்சவனை தானே நான் வேணும்னு கேட்கேன். என் உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும்.
ஏண்டி உன் தங்கச்சி புருஷன் நீ தெரிஞ்ச என்ன வேணும்னு கேட்கிய, உனக்கு அசிங்கமா இல்லையா?
ஏண்டா நீ அவளை காதலிக்கலாம் என்னதானே காதலிச்சா? அப்புறம் நான் வேணும்னு கேக்குறதுல என்னடா தப்பு?
சீ கையெடு நாயே. நான் உன்னை இவ்வளவு நல்ல உயர்வான இடத்துல வச்சிருந்தேன் தெரியுமா? நீ இவ்வளவு மோசமா இவ்வளவு கீழ்த்தரமா பேசுவானே எனக்கு சத்தியமா தெரியல.
இந்த பாரு, நீ என்னை என்ன வேணாலும் திட்டிக்கோ, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா நான் உன்னை என் மனசு ஃபுல்லா வச்சிருக்கேன். எனக்கு நீ கண்டிப்பா வேணும், எனக்கு கண்டிப்பா வேணும்.
நல்ல வேளை உன் காலத்துல நான் தாலி கட்டாததுக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி செலுத்துறேன். உன்னெல்லாம் நான் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அந்த எங்க வீட்டையே சின்ன பொண்ணாம ஆக்கியிருப்பா. ஒரு தங்கச்சியை கல்யாணம் முடிச்சிட்டாரு, சரி தெரிஞ்சோ தெரியாம முடிச்சிட்டாரு, நல்லா இருக்கட்டும்னு உனக்கு அந்த எண்ணம் வரலையே. அப்போ உனக்கு உன் எண்ணம் எவ்வளவு கேடுகட்ட எண்ணமா இருக்கு. நல்ல வேளை அந்த கடவுள் தான் என்ன உன்கிட்ட இருந்து காப்பாத்திட்டாரு.
ஓ சாருக்கு இப்பதான் என் குணம் கெட்ட குணம்னு தெரியுதா? ஏண்டா இவ்வளவு நாள் பழகுனியே, என்னைக்காச்சும் என்னைக்காச்சும் நான் ஏதாச்சும் யாரைய பத்தியாச்சும் பேசிருக்கேனடா? இன்னைக்கு நீ என்னை விட்டு கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்ச பிறகு தானடா நான் இப்படி உனக்காக போராடுறேன். இப்போ நான் பேசுறதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியுதா?
கையெடு சந்தியா, யாரோ வர மாதிரி இருக்கு, கையெடு.
யார் வேணாலும் வரட்டும், எனக்கு பயம் கிடையாது. நான் அமைதியா இருக்க போய் தான் நீ எனக்கு கிடைக்காம போயிட்டா. இனியும் நான் அமைதியா இருக்க போறதில்ல. யார் வந்தாலும் யார் வந்தாலும் நான் அவங்ககிட்ட உண்மையை சொல்ல தான் போறேன்.
இந்த ஒரு சந்தியா, அறிவு இல்லாம பேசாத. நீ இப்படி பண்றதுனால உன் வாழ்க்கை கெட்டு போறதோட என் வாழ்க்கையும் கெட்டு போகும். அதோட உன் தங்கச்சி வாழ்க்கை, உன் மாமா வாழ்க்கை எல்லாமே இதுல அடங்கி இருக்குது. எல்லார் வாழ்க்கையுமே சின்ன பின்னமாயிரும். நீ கையெடு.
அக்கா, அக்கா, உன்னையா அவர் அடிச்சாரு? அக்கா, ஏய், ஏன்டா ஏன்டா எங்க அக்கா அடிச்ச?
அத உங்க அக்காட்டே கேளு. அவளை நான் எதுக்கு அடிச்சேன், அவ என்ன பேசுனான்னு உங்க அக்காட்டே கேளு.
அக்கா, நீ அவர்ட்ட என்ன பேசுனா? அவர் எதுக்கு உன்னை அடிச்சாரு? உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்குது?
இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நம்ம சோனி இங்க விட்டுட்டு போனா அவன் இவளை ஏத்துக்கிட்டு இவ ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க. விடக்கூடாது. இவகிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு அவனை பத்தி தப்பு தப்பா சொல்லி இவ ரெண்டுத்துக்குள்ள சண்டைய வர வச்சு நம்ம சோனியை நம்மளோட அழைச்சிட்டு போயிட வேண்டியதுதான்.
அக்கா, அக்கா சொல்லுக்கா, அவன் ஏன் உன்னை அடிச்சான்?
சோனி, நான் நான் வந்து என் தங்கச்ச ஏன்டா இப்படி பண்ணுனா, ஏன்டா தெரியாம தாலி கட்டுனா, அவ வாழ்க்கையை நாசமாக்கிட்டா, அவ கனவெல்லாம் அழிச்சிட்டா சொல்லி அவன்கிட்ட நான் சண்டை போட்டேன்டி. அதுக்கு அதுக்கு தாண்டி என்ன அவன் அடிச்சிட்டான்.
ஏக்கா, என் வாழ்க்கைய பத்தி கேட்டதுக்காகவே அடிச்சான்?
ஆமா ஆமா சோனி, அவன் எவ்வளவு காட்டுமிராண்டித்தனமா நடந்துக்கிட்டான் தெரியுமா? அவன் உன் வாழ்க்கைக்கு செட்டே ஆக மாட்டான்டி. அவனோட உன்னால வாழவே முடியாது. அவனுக்கு உன் மேல ஒரு துளியோட காதல் கிடையாதுடி. சும்மா பேருக்கு தாண்டி உன்னை பொண்டாட்டின்னு சொல்றான். அவனோட நீ வாழாண்டாண்டி, வாழாண்டான். நீ பேசாம நம்ம கூட நம்ம வீட்டுக்கே வந்துரு.
ஏய் சந்தியா, நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? நீ உன் தங்கச்சிக்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
நான் உண்மையை தான் சொல்றேன் சோனி, என்ன நம்பு. இவன் இவன் உன்னை உன்னை மனைவியாவே ஏத்துக்க மாட்டான். இவன் இவன் அதுக்கு தகுதியும் கிடையாது. இவன் உ- உன்னை ஒரு நாள் காதலிக்கவும் மாட்டான் சோனி. நீ இவனை நம்பி இங்க இருக்காத.
எதுக்குடா இப்படி பண்ணா? கொஞ்ச நேரம் முன்னக்கூட்டி தான் உன்னை ஏதோ நல்லவே நீ கொஞ்சம் நினைக்க ஆரம்பிச்சிட்டா, அதுக்குள்ள உன் பொறுக்கித்தனத்தை காமிச்சிட்டியேடா, ஏன்டா?
மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிட்டா? நீ கேட்காம இருந்தா தாண்டி எனக்கு டவுட். நீ கேட்கறதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்ல. என்ன, உங்க அக்காளுக்கு நான் உன் கூட சேர்ந்து வாழ்வேன், நான் வாழ மாட்டேங்கிற ஒரு பயம், அப்படித்தானே? உன்னை நான் காதலிப்பேனா காதலிக்க மாட்டானே ஒரு பயம். அந்த பயம் உண்மைதானே? இப்பவுமே உங்க அக்காவுக்கு அதை நிரூபிச்சு காமிக்கட்டா?
உன்னை எப்படி மாட்டி விட்டேன் பாத்தியா? இப்ப சோனி கேக்குற கேள்விக்கு நீ திக்குமுக்கு ஆட போறாடா. உன்னை காரி துப்பிட்டு சோனி எங்க கூடயே வந்துருவா. நீ எனக்கும் இல்லாம அவளுக்கும் இல்லாம தன்னந்தனியா தான் நிக்க போறா.
சந்தியா, கிரிமினல் புத்திய காட்டி என்னையும் சோனியும் பிரிக்கலான்னு பிளான் போடுறியோ? இரு, ஓ வழிக்கே வந்து நான் சோனியை என் வழிக்கு எப்படி கொண்டு வரேன்னு பாரு.
என்னது, என் பொண்டாட்டி மேல எனக்கு காதல் இல்லையா? ஐயோ, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. என் மனசு ஃபுல்லா என் பொண்டாட்டி தான் நிறைஞ்சிருக்கா. என் காதல் ஃபுல்லா என் பொண்டாட்டிக்கு தான் இருமை. இப்போ பாருங்க, என் பொண்டாட்டி இல்லாம என்னால ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. வடிய செல்லக்குட்டி, இனி இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு லவ் சீனு தான். நம்ம லவ் சீனை பார்க்க முடியாம நிறைய பேர் கண்ணையும் வாயும் மூட போறாங்க. வடியும் செல்லமே.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்க அக்கா எப்படி எப்படி சொல்லலாம் உன் மேல எனக்கு காதல் இல்லை நீ? அதை நான் உங்க அக்கா கிட்ட நிரூபிக்கண்டாமா? இருபத்தி நாலு மணி நேரம் உன் மேல நான் காதல் மூடுதான்.
சீ, என்ன வெறுப்பேத்துறதுக்காக நீ இப்படி பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியுதுடா.
சந்தியா மேடம், என்னங்க அங்க திரும்பிட்டீங்க? அப்புறம் நான் உங்க தங்கச்சி மேல இருக்கிற லவ்வை காமிக்கிறத நீங்க எப்படிங்க பார்க்க முடியும்? இங்க பாருங்க, நான் உங்க தங்கச்ச லவ் பண்றது இவ்வளவு போதுமா இல்ல எக்ஸ்ட்ரா என்ன கொஞ்சம் பண்ணவா? பாருங்க, பார்த்து சொல்லுங்க.
ஏய், ஏன்டா கேனத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கா? அவ தான் ஏதோ என் மேல இருக்கிற அக்கறையில சொல்லிட்டா, நீ அதை விட்டு நிரூபிக்கணும்னு என்ன இப்படி தூக்கிக்கிட்டே இருக்கிறது? இறக்கி விடுடா.
ஹம், உங்க அக்கா பார்த்து நம்ம லவ் போதுமான்னு அவங்க சொல்லணும். இந்த பாருங்க, பார்த்து சொல்லுங்க. உங்க தங்கச்சி ரொம்ப வெயிட்டா இருக்கா, என்னால தூக்கிட்டே இருக்க முடியாது. சீக்கிரம் பாருங்க.
ஏன்டா எங்க அக்கா தப்பா நினைப்படா, என்னை இறக்கி விடு.
சும்மா இருடி. அவங்க தானே நம்மள நல்லா லவ் பண்ணி புரிஞ்சு வாழ சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஏன் தப்பா நினைக்க போறாங்க? நம்ம லவ் பண்ணுவோம்.
தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தீனை ஓட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தீனை ஊட்டுகிறாய். நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி ஆயிரமானது.
ஏன் சந்தியா, எங்கிட்ட எல்லாம் சொல்லாம நீ எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? நாங்க எல்லாம் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அது வந்து மாமா, அது நான் எங்க போனேன்னா அது வந்து
அக்கா எங்கேயும் போகல மாமா, மாடியில இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தா. என்ன கொஞ்சம் நல்லா பாத்துக்கிடுங்கன்னு அக்கா அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருந்தா, அவ்வளவுதான்.
சரி ப்ரோ, நான் கிளம்புறோம். சோனி நல்லபடியா பாத்துக்கோங்க. ஒரு நாள் ஃப்ரீயா இருந்தா வீட்டுக்கு வாங்க.
கண்டிப்பா எங்க மாமியார் வீட்டுக்கு வராமலா? கண்டிப்பா ஒரு நாள் வரோம்.
சரிம்மா சோனி, கிளம்புறோம். மாப்பிள்ள, என் பிள்ளைய கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
<laughs> அவளை நான் பத்திரமா பாக்குறதா? என்னம்மா, உங்க பொண்ணை பத்தி உங்களுக்கே தெரியாதா? நான் என்னதான் அவகிட்ட இருந்து பத்திரமா பாத்துக்கிடணும்.
ஆமா தம்பி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவ பெரிய அருந்தவாள், நீங்க தான் அவட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிடணும். சரிம்மா, நான் கிளம்புறேன். ஆ சரி அத்தே.
சரிம்மா சோனி, பார்த்து இருந்துக்கோ. அப்பா கிளம்புறேன்.
தள்ளுடா, நான் என் ரூமுக்கு போகணும்.
இப்போ இவளுக்கு என்னாச்சு? இவ்வளவு நேரம் சிரிச்ச ஸ்ரீதேவி மாதிரி நின்னா திடீர்னு முறைச்ச மூதேவி மாதிரி சிரிப்பிக்கிட்டு போறா. ஐயோ, நான் வேற இவ அக்களை வெறுப்பேத்த இவளை தூக்கி காதல் டைலாக்லாம் விட்டு பயங்கரமா சீன் போட்டேனே. ரூமுக்குள்ள போவே பயமா இருக்க, வச்சு செய்வாளே இவா.
Thank you. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சரி மைனி, நாங்க வீட்டுக்கு கிளம்பட்டுமா? வரமுச்சுல நான் ரொம்ப பயந்துட்டேன், பிள்ளை என்னாச்சோ எப்படி போயிருக்காளோன்னு. இப்ப பார்த்த பிறகுதான் நிம்மதியா இருக்கு. இப்ப நிம்மதியோட வீட்டுக்கு கிளம்புறோம். சரி கிளம்பட்டுமா?
ஏன் வசந்தி, இப்ப தானே வந்திருக்கோம், உட்காருங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல சமைச்சிரியே, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்ல மைனி, மழை வேற பெஞ்சுக்கிட்டே இருக்கா. ஆடு மாடுலாம் ஈரத்துல நிக்கும். அவர் அதெல்லாம் அவுத்து கட்ட மாட்டாரு. ஃபுல்லும் தண்ணி என்ன வச்சுக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் நச நசன்னு கிடக்கும். நானும் போய் க்ளீன் பண்ணி அதெல்லாம் எடுக்கணும். நேராவும் நான் கிளம்புறேன் மைனி. எப்ப விஜய், நீ ஏன் நின்னுகிட்டே இருக்கா? போய் என் மருமகிட்ட சொல்லிட்டு வா, நம்ம கிளம்புவோம்.
ஆ சரிம்மா.
என்ன வசந்தி, உனக்கு அப்பத்துல இருந்து போன் அடிச்சிட்டே இருக்கு, யார் போன் அடிக்கிறது?
உங்க வேற யாரும் இல்லைன்னா நம்ம ஃபங்க்ஷன் கூட ஒரு பாட்டியும் பேத்தியும் வந்துச்சு தெரியுமா? நான் கூட மகின்னு ஒரு பொண்ணு சொன்னேல, அவங்க தானே போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க எதுக்கு வசந்தி வந்ததுல இருந்தே உனக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க?
மைனி, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. பக்கத்துலோடி யாரும் அதிகமா பழக்கம் இல்லை. நான் போய் வந்துகிட்டு இருக்கறனால அந்த பாட்டி என்ன கூப்பிடும். அதுவும் பாட்டியும் பேத்தியும் தானே இருக்காவ, நம்ம இருந்தா கூட மாடா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அந்த பாட்டி நினைக்கும். அதுதான் போன் அடிச்சு வாமா எப்போ வருவான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ அப்படியா மைனி, சரி சரி, நல்லதுதான். அவங்களும் நம்மள இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கறதுனால நம்ம கு- நிக்கணும். நம்ம நின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும்.
ஆமா மைனி. அப்புறம் அண்ணா, நான் உன்கிட்ட ஒன்று பேசணும்.
என்ன வசந்தி, சொல்லுமா.
என்ன, நம்ம புள்ள சந்தியா முகத்தை பார்த்தேன், ரொம்ப வாடினாப்லயே இருக்காண்ணா. நம்ம புள்ளைய இப்படியே விட்டு வச்சுக்கிட்டு இருக்காண்ணா. ஏன்னா அவளை கல்யாணம் முடிச்சு போயிட்டா, இவ அப்புறம் ஒத்தையில இருந்து ரொம்ப வருத்தப்படுவா. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பொண்ணுக்கும் விஜய்க்கும் சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எனக்கு ஒரு யோசனை வருதுண்ணா.
என்னது, சீக்கிரத்துல கல்யாணம் வச்சுக்கலாமா? என்ன வசந்தி, அவ தான் கல்யாணம் இப்ப வேண்டாம், தங்கச்சி போன சுகத்துல இருக்கா, கொஞ்ச நாள் கழிச்சு முடிக்கிறேன்னு சொல்றாளே.
மைனி, அவ வேண்டான்னு தான் சொல்லுவா மைனி. நம்ம அப்படியே பிள்ளைய விட முடியுமா? நம்ம ரொம்ப கிராண்டெல்லாம் செய்யண்டா, பிள்ளைகிட்ட பிறகு சொல்லிக்கலாம். நம்ம சிம்பிளா நம்ம குலதெய்வ கோயில் இருக்குல்ல, அங்க வச்சு கல்யாணம் முடிச்சிடலான்னு எனக்கு ஒரு யோசனை வருது. நீ என்னென்ன சொல்றா?
எனக்கும் சரிதான் படுதுமா. நம்ம இத பத்தி ஒரு நாள் பேசி முடிவெடுத்துப்போம்.
எப்படி இப்படி மாறிட்டான்? என்ன சுத்தமாவே உனக்கு பிடிக்கல. அப்படி நான் என்ன பண்ணுனேன்? ஏன் இப்படி மாறிட்டான்?
சந்தியா ஏன் இப்படி உட்கார்ந்து இருக்கா? ஏய் அழுறியா சந்தியா? ஏன் சந்தியா என்னாச்சு, ஏன் அழுறா? என்னாச்சு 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 சந்தியா? நீ ஒரு நாளே இப்படிலாம் நடந்துக்கிற பொண்ணே கிடையாது.
மா- மாமா, எனக்கு சோனியை நினைச்சு கவலையா இருக்கு.
இல்ல சந்தியா, நீ சோனிக்காக அழுல, வேற ஏதோ விஷயத்துக்காக தான் அழுகுற. என்ன விஷயம்னு ஒழுங்கா மாமா கிட்ட சொல்லிரு.
மாமா என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. ஒருவேளை நம்ம மேல டவுட் வந்துட்டா? சரி, ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவோம்.
என்ன சந்தியா, எதுனாலும் மாமாட்ட மறைக்காம சொல்லு.
மாமா, நானும் என்ன ஒரு ஃப்ரெண்டும் மூணு வருஷமா ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தோம் மாமா. திடீர்னு ஒரு பொண்ணு இடையில வந்துச்சு. அவ அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு என்ன என்ன மதிக்கவும் மாட்டுக்கா, என் கூட பேசவும் மாட்டுக்கா மாமா. எனக்கு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல மாமா. அதனால தான் நான் அழுகிறதுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு அம்மா அழுவாங்க சந்தியா, சின்ன பிள்ளை மாதிரி. ஒருவேளை உன்னோட புதுசா வந்த பொண்ணு அவங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா தோணி இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் செய்யலாம். அதனால அவங்க அங்க பேசுறாங்க, உன்னை அவாய்ட் பண்றாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது சந்தியா. உன்னை யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க கிட்ட நீ அன்பாரு, அதுதான் உண்மையான அன்பு சந்தியா.
என்னால அவ என்ன அவாய்ட் பண்றதை ஏத்துக்க முடியல மாமா.
அந்த ஃப்ரெண்டு போனா போயிட்டு போயிட்டோம் சந்தியா. அத நான் உனக்கு பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கேன்ல. எல்லாத்துலயும் நான் உனக்கு இன்பத்திலும் துன்பத்திலும் நான் உனக்கு எப்பவுமே பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பேன். இனி உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு எப்பவுமே நான் மட்டும்தான், சரியா?
என் ஃப்ரெண்ட் இருக்கிற இடத்துல எப்படி மாமா நான் உங்களை வைக்கிறது?
இந்த பாரு சந்தியா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்த மனசுல என்ன வைக்கிறது வைக்காததும் உன் கையில தான் இருக்கு சந்தியா. என்ன மட்டும் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டா நான் உன்னை பெஸ்ட்டுக்கு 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 மேல ஃப்ரெண்டா உன்னை நான் பாத்துக்கிடுவேன்.
உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கியிருக்க உன்னை பார்க்க வானத்தை.
இந்த ஜேர்னில.
என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழக எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவு யாரவ யாரவ ஊர் சொல்லும் அவன் தான் என்னவன்.
ஓரலையவ கலையவ அழகிய நிலவவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.